திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திரு ஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 16, திருப்புள்ளமங்கை, பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். பாலுந்துறு திரளாயின பரமன் பிரமன்தான் போலும் திரளவர் வாழ்தரு பொழில் சூழ் புலமங்கை காலன் திரள் அறச்சாடிய கடவுள் இடம் கருதில் ஆலந்துறை தொழுவார் தமை அடையா வினை தானே. மலையான் மகள் கணவன் மலி கடல் சூழ்தரு தன்மை புலையாயின களைவான் இடம் பொழில் சூழ் புலமங்கை கலையார் மலி மறையோரவர் கருதி தொழுதேத்த அலையார் புனல் வருகாவிரி ஆலந்துறை அதுவே. கரையார் மிடறுடையான் கமழ் கொன்றை சடை முடிமேல் பொறையார் தரு கங்கை புனல் உடையான் புலமங்கை சிறையார் தரு கலிவண்டரை பொழில் சூழ் திரு ஆலம் துறையானவன் நரையார் கழல் தொழுமின் துதி செய்தே. தனியார் மதி அரவினொடு வைத்தான் இடம் மொய்த்து எம் பணியாய் அவன் அடியார் தொழுதேத்தும் புலமங்கை மணியார் தரு கனகம் அவை வயிர திரளோடும் அணியார் மணல் அணை காவிரி ஆலந்துறை அதுவே. மெய்த்தன் நூறும் வினை தீர்வகை உதொழுமின் செழு மலரின் கொத்தினொடு சந்தாரகில் கொணர்காவிரி கரைமேல் பொத்தின் இடை ஆந்தை பல பாடும் புலமங்கை அத்தன் எமை ஆள்வான் இடம் ஆலந்துறை அதுவே. மன்னானவன் உலகீர்க்கொரு மழையானவன் பிழையில் பொன்னானவன் முதலானவன் பொழில் சூழ் புலமங்கை என்னானவன் இசையானவன் இளஞாயிற்றின் சோதி அன்னான் அவன் உறையும் இடம் ஆலந்துறை அதுவே.
முடியாதரு சடைமேல் முளை இளவெண் மதி சூடி பொடியாடிய திருமேனியர் பொழில்சூழ் புலமங்கை கடியார் மலர் புனல் கொண்டு தன் கழலே தொழுதேத்தும் அடியார் தமக்கினியான் இடம் ஆலந்துறை அதுவே. இலங்கை மன்னன் முடிதோள் ஈர எழிலார் திருவிரலால் விலங்கல் இடை அடர்த்தான் இடம் வேதம் பயின்றேத்தி புலன்கள் தமை வென்றார் புகழ் அவர் வாழ் புலமங்கை அலங்கல் மலி சடையானிடம் ஆலந்துறை அதுவே. செறியாதரு வெள்ளை திருநீற்றின் திருமுண்ட பொறியாதரு புரிநூல் வரை மார்பன் புலமங்கை வெறியாதரு கமல தயன் மாலும் தனை நாடி அரியாவகை நின்றான் இடம் ஆலந்துறை அதுவே. நீதி அறியாதார் அமண் கையரொடு மண்டை போதியவர் ஓதும் உரை கொள்ளார் புலமங்கை ஆதி அவர் கோயில் திரு ஆலந்துறை தொழுமின் சாதி மிகு வானோர் தொழுதன்மை பெறல் ஆமே. பொந்தின் இடை தேனூறிய பொழில்சூழ் புலமங்கை அந்தண் புனல் வரு காவிரி ஆலந்துறையானை கந்தம் மலி கமழ் காழியுள் கலைஞான சம்பந்தன் சந்தம் மலி பாடல் சொலி ஆட தவமாமே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி பால்வளை நாயகி எம்பிரான் பசுபதிநாதர் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி அல்லியங்கோதை எம்பிரான் ஆலந்துறைநாதர் மலரடிகள் போற்றி போற்றி.